கருணை கடலே இயேசுவே கனிந்து வாருமே, எனது நெஞ்சம் உம்மிலே என்றும் தஞ்சமே. அன்பான என் தேவனே என் நெஞ்சில் வாருமே, அன்பான என் தேவனே என் நெஞ்சில் வாருமே. கருணை கடலே இயேசுவே கனிந்து வாருமே. ஆம், என் இனிய உறவுகளே, நாம் இன்று திருவருகை காலத்தின் இரண்டாம் நாளில் இருக்கிறோம். திங்கட்கிழமை இரண்டு பன்னிரெண்டு இருபத்தி நான்கு. இன்றைய நாம் தொடர்ந்து வாசித்து கொண்டு வருகிற சங்கீத தொடர்ச்சி ஐம்பத்தொம்போது ஒன்று இரண்டு மூன்று, நீதிமொழிகள் இருபத்தொம்போது பத்து பன்னிரெண்டு பதினொன்று பன்னிரெண்டு. நமக்கு ஆறுதல் அளிக்கும் வார்த்தைகள். முதல் வாசகம் எசாயா இரண்டு ஒன்று ஐந்து. எசாயா கண்ட காட்சியின் இறுதியில் அவர் எழுதி வைத்திருக்கிறாரை எல்லா விதமான ஆண்டவரின் வருகைக்கும் அது நமக்கு எடுத்து காட்டுகின்றது. இன்றைய தூய நற்செய்தி வாசகம் மத்தேயு எட்டு ஐந்து பதினொன்று. இயேசு கப்பர்நகூமுக்கு சென்றபோது நூற்றுவர் தலைவர் ஓடி வருகிறார் அவரிடம். அதான் நம் இறைவன் கருணை கடலான இறைவன், யாருக்கும் வேற்றுமை பாராத இறைவன், அந்த கருணை அள்ளி கொடுக்கின்ற இறைவன். இறைவனின் பேரருளை பெற்றுக்கொள்ள அவர் ஓடி வந்து, ஐயா, என் பையன் முடக்குவாதத்தால் மிகுந்த வேதனையுடன் படுத்து கிடக்கின்றான் என்றார். இயேசு அவரிடம், நான் வந்து அவனை குணமாக்குவேன் என்றார். நூற்றுவர் தலைவன், ஐயா, மறுமொழியாக, ஐயா, நீர் என் வீட்டிற்கு அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். பார்த்தீர்களா, எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் நூற்றுவர் தலைவர் தலைவர் என்றால் ஒரு கிங் போல இருந்திருக்குவார். ஆனால் ஆண்டவர் முன்னால் தன்னை தாழ்த்தி, நீங்கள் வர நான் தகுதி இல்லை. இந்த ஒரு தாழ்ச்சி நமக்கு வேணும். நாம் இறைவனின் பேரருளை வெளிப்படுத்துகின்ற இடமே பேராலயம். பழைய ஏற்பாட்டிலே இஸ்ரேல் மக்களுக்கு எருசலேம் தேவாலயம் மிக முக்கியமானதாக இருந்தது. தங்களின் விசுவாச பயிற்சி பாசறையாகவும் அனைத்து மக்களையும் ஒன்று சேர்க்கும் இடமாகவும் பத்தில் ஒரு பங்கை காணிக்கையாக படைக்கவும் படைத்தவரின் அருளை பெறவும் பெறும் இடமாகவும் கருதினார்கள். இதனை திருப்பாடல் நூற்றி இருபத்தி ரெண்டில் வாசித்து புரிந்து கொள்ளலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் எருசலேம் தேவாலயத்திற்கு ஆண்டுதோறும் செல்வது வழக்கம் வழக்கமாய் இருந்தது. ஆனால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆலயத்தின் புரிதலை தனி தத்துவம் தனித்துவம் ஆக்குகிறார். இந்த ஆலயத்தை இடித்து விடுங்கள், இதை மூன்று நாளில் நான் கட்டி எழுப்புவேன் என்று சொல்லி தன் மறையுடலை ஆலயமாக மாற்றுகிறார்.
நாம் ஒரு இதை இந்த நூற்றுவர் தலைவனுடைய விஷயம் வரும்போது, ஒரு அரசருக்கு இரண்டு பிள்ளைகள். அதில் ஒருவன் ரொம்ப அதிகமாக தந்தையிடம் அதிகமாக ஒட்டி மீன்ஸ் பற்றுதல் அன்பு கொண்டிருக்கிறான். தந்தையும் அவர் மீது அதிக அன்பு கொண்டிருக்கிறார். அவர் சொல்வார், நான் இறந்த பிறகு உனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லாத இருக்கணும்னா நீ கொஞ்ச நாள் வெளியே போய் எல்லா விதமான ஊர் மக்களிடையே கஷ்ட நஷ்டங்களை நீ பார்த்து கொண்டு வா அப்படின்னு சொல்லும்போது, இந்த மகன் ஒரு நாள் தான் அரசன் என்பதை காட்டிக்கொள்ளாமல் வெளியே செல்கிறான். வெளியே செல்லும்போது ஒரு மரத்தடியில் ஒருவர் புத்தரை போல அமர்ந்து கொண்டிருக்கிறார். அவரிடம் சென்று, ஐயா நீங்கள், அவர் கண்ணே திறப்பதில்லை. இவர் சவுண்டு செய்து பார்க்கிறார், பேசி பார்க்கிறார், அவர் கண் திறப்பதில்லை. அவர் அங்கேயே உட்கார்ந்து கொண்டு சிறிது நேரம் கழித்து அவர் கண் திறந்து பார்த்து என்ன வேண்டும் என்று கேட்கிறார். அப்பொழுது உங்களைப் போல் நான் தியானம் செய்ய வேண்டும் அப்படி என்று. என்னை போல் நீ தியானம் செய்ய வேண்டுமா? அதுக்கு நீ எல்லாவற்றையும் துறந்து விட்டு வர வேண்டும் என்று சொல்கிறார். ஆனால் அந்த குருவுக்கு இவர் யார் என்பதே தெரியாது. அங்கு புத்தரை போல் உட்கார்ந்து இருந்தவருக்கு இவர் யார் என்பதே தெரியாது. இருந்த போதிலும் அவர் இந்த வார்த்தையை சொல்கிறார். அப்பொழுது இவர் தான் ஒரு அரசன் என்பதை பெருமையுடன் அங்கு தான் அரச குமாரன் என்பதை காட்டிக்கொண்டு, நான் யார் தெரியுமா, நான் வந்து பலான அரசனோட மகன், இளைய இளைய மகன். அப்பொழுது அவர், அப்படி என்றால் நீ இந்த இடத்துக்கு தகுதி இல்லை, உன்னை நீ தகுதியாக்க வேண்டும் என்றால் ஒரு இடத்தை காட்டி நீ அங்கு போ, அவர்கள் கொடுப்பதை நீ உன்னால் உண்ண முடியுமா என்று பார், அவர்கள் வசதி வசதியை உன்னால் அனுபவிக்க முடியுமா என்று பார் என்று. பார்த்தா மற்ற பெண் துறவிகள் அங்கு இருக்கிறார்கள். மற்றும் இங்கே சில சிறு சிறு வயதுள்ள துறவியர்களும் அங்கு படிப்பதற்காக இருக்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் வேலை செய்வதெல்லாம் பார்த்த இந்த அரச மகன், இளைய தளபதி, அவருக்கு ஒரு மன கஷ்டமாக இருக்குது. நம் தந்தை சொன்னார் போய் எல்லாவற்றையும் கண்டு கொண்டு வா என்று, இங்கே பார்த்தா வித்தியாசமாக இருக்கிறது என்று. இருந்த போதிலும் அவர் அந்த கஷ்டத்தை அனுபவிக்க அங்கு சென்றவுடன் ஒரே ஒரு ரூம், அந்த ஒரே ஒரு ரூமில் எல்லா விதமான இரு இதுவும் இருக்குது, ஆனால் சுத்தமாக இருக்கிறது. இதை கண்ட மகன் ஆடி போகிறான். ஐயோ, என்னுடைய அரசவையில் எத்தனை அறைகள், நான் இந்த ஒரு இடத்தில் இருக்க வேண்டுமா, இவர்கள் கொடுக்கும் உணவை உண்ண வேண்டுமா? மீண்டும் ஓடி வருகிறான். குருவே, இது எனக்கு கஷ்டமாக இருக்குது, அப்போ நீ உலக பிரகாரமாக போய் வாழ என்று.
அப்பொழுது அந்த இருந்த ஒரு பெண் சீடத்தி அவனுக்கு எடுத்துரைத்து, தினம் நீங்கள் ஏதாவது வேலை செய்தால் மட்டுமே உனக்கு நாங்கள் உணவு கொடுப்போம் என்று. அப்பொழுது அவனுக்கு உணர்கிறான், ஓ, நம் தந்தையிடம் நாம் எவ்வளவு சுகமாக இருந்தோம் என்று அவன் தன் மனதை மாற்றி அன்று முதல் அவன் தன்னை அரசகுமாரன் என்று காட்டிக்கொள்ளாமல் ஒரு சாதாரண மனிதனாக தந்தை முன் வந்து நிற்கிறான். இதோ நாமும் இறை அரசை அடைய நம்மை தாழ்த்தி ஒரு சாதாரண சாதாரண மனிதர்களாக நம்மை மாற்ற முயற்சி செய்வோம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.